அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. பின்னாடியும் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது பில்டிங் கட்டி. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷத்துட்டு ஆகுது. ரோடும் தார் ரோடு, புது ரோடு போட்டிருக்காங்க. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொரநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கொரநாட்டிலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வீடு நல்லா வெல் மெயின்டெனடாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது முன்னாடி ஒரு வராண்டா. அடுத்து வராண்டாக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு ரூமும் இருக்குது. ஸ்டோர் ரூமாகவும் வச்சுக்கலாம், இல்லை பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இடத்தோட அகலம் வந்துட்டு ஒரு முப்பது அடியும் நீளம் நூறு அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு மூவாயிரம் சதுரடி இருக்குது. சதுரடியே இப்போ நம்ம பார்க்குற ஏரியாவில் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சதுரடி ரேட்டு போகுது. இது அடுத்து கிச்சனு. கிச்சனு வாயு மூலையில் அமைந்துள்ளது. கிச்சன்லேருந்து பக்கத்துலேயே ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது. நம்ம போஸ்ட் பண்ணுறது எல்லாமே சேல்ஸுக்குன்னு உள்ளது. இடம் வீடு எல்லாமே பட்டாவாக தான் கிளியர் டாக்குமெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இடம் வந்துட்டு வடக்க பார்த்து இருக்குது. டவுன் லிமிட்லேயும் வருது. நிறையா பேர் கொரநாடு சைடு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அட்டாச்சு டாய்லெட் இல்லை, ஆனால் வீட்டுக்கு பின்னாடியே டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பில் ரெண்டு டாய்லெட் இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது அடுத்து இது ஒரு பாத்ரூமு காமனாக ஒன்று இருக்குது. அடுத்து பின்னாடி ஒரு வீடு சொல்லியிருந்தேனே, அதுதான் இப்போ நான் பார்க்குறது. இந்த வீட்டிலேருந்து போயும் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு நம்ம இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து உள்ள அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போய்க்கலாம். அந்த காலத்தில் நல்ல நேர்த்தியாகவே வீடை கட்டியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு எண்பது லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்லாம் கிளியர் டாக்குமெண்ட்டு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது நம்ம அந்த பின்னாடி பார்க்குற வீட்டில் ரூமு, ஹாலு, அடுத்து ஒரு கிச்சனு எல்லாமே காமனாக இருக்குது. வாடகைக்கு வேணாலும் இதை நம்ம வாங்குறவங்க போட்டுக்கலாம். இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷினுக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. வாட்டர் ஹீட்ரு எல்லாமே இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்பு பண்ணுங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஹாலு, ஹாலுக்கு பக்கத்தில் கிச்சனு, அடுத்து ஒரு பெட்ரூமு, காமனாக ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு இருக்குது. இடம் மொத்தம் மூவாயிரம் சதுரடி இருக்குது. அகலம் முப்பது, நீளம் நூறுன்னு சொல்லிட்டு மொத்தம் மூவாயிரம் சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் கீழே மேலே பின்னாடின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.